இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நாள் தேவனுடைய வார்த்தையின் வேலைக்கு உங்களுடைய அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவனுடைய சிந்தை நமக்குள் வளர்வதாக. இந்த காலை பொழுது தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி கலாத்தியரின் புத்தகம் 3வது அதிகாரம் 27வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாய் ஞானஸ்தானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்துக் கொண்டிருக்கிறீர்களே. அன்பானவர்களே, இதுவரை தோல்வியின் சிந்தையிலும் பாவத்தின் சிந்தையிலும் சாபத்தின் சிந்தையிலும் பின்மாற்றத்தின் சிந்தையிலும் இருந்த உங்களுக்கும் எனக்கும் ஓர் புதிய பிறப்பை தேவன் கொடுத்திருக்கிறார். பழைய மனிதனாகிய நீங்களும் நானும் மரிக்கப்பட்டு அடக்கம் பண்ணப்பட்டு ஞானஸ்நானத்துக்கூடாக உயிர்த்தெழப்பட்டோம் என்று வேதம் சொல்லுகிறது. அதற்கூடாக நடந்த ஒரு மிகப்பெரிய அற்புதம், நாங்கள் கிறிஸ்துவை தரித்துக் கொண்டோம் என்று வேதம் சொல்கிறது. கிறிஸ்துவை தரித்துக் கொண்டோம் என்றால் அதனுடைய அர்த்தம் என்ன? அவருடைய வெற்றியை நீங்களும் நானும் தரித்துக் கொண்டிருக்கிறோம். அவருடைய உண்மையை நீங்களும் நானும் தரித்துக் கொண்டிருக்கிறோம். அவருடைய பரிசுத்தத்தை நீங்களும் நானும் தரித்துக் கொண்டிருக்கிறோம். அவருடைய நேர்மையை நீங்களும் நானும் தரித்துக் கொண்டிருக்கிறோம். அவருடைய உயர்வை நீங்களும் நானும் தரித்துக் கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, தோல்வியின் மனப்பான்மை அல்ல, இந்த நாளில் நீங்கள் தரித்திருக்கிற அந்த கிறிஸ்துவின் சிந்தையை ஒரு விசை உங்களுக்குள்ளாய் நீங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறேன். அது ஒன்றே இந்த நாளில் நீங்க கடந்து போகிற ஒவ்வொரு காரியத்திலையும் உங்களுக்கு வெற்றியான மனப்பான்மையை கொடுக்க வல்லமை உள்ளது. உங்களுக்கு தைரியமான மனப்பான்மை கொடுக்க வல்லமை உள்ளது. இன்றைக்கு சோர்ந்து போய் அமர்ந்திருப்பீர்களாக இருந்தா உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் கிறிஸ்துவை தரித்துக் கொண்டவர்கள். கிறிஸ்துவை தரித்துக் கொண்டவர்கள் நீங்கள் அமர்ந்திருக்கும்படியாக அல்ல. கிறிஸ்து இப்படியாக சொல்லுகிறார், பிதாவின் சித்தம் செய்வதே என் போஜனமாய் இருக்கிறது என்று சொல்லி ஒரு இடத்துல அமர்ந்து யோசித்துக் கொண்டு சோர்ந்து போய் இருப்பதற்காக அல்ல கிறிஸ்துவை தரித்துக் கொண்டீர்கள். அன்பானவர்களே, எழுந்து போய் தைரியமாய் காரியங்கள் நடப்பீங்கள். உங்களுக்குள்ள வெற்றி தரிப்பிக்கப்பட்டிருக்கிறது, உண்மை தரிப்பிக்கப்பட்டிருக்கிறது, உயர்வு தரிப்பிக்கப்பட்டிருக்கிறது என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை பொழுதுல தேவரீர் நீர் தரிப்பித்த ஒவ்வொன்றையும் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். வெற்றியை இவர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளட்டும், உயர்வை இவர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளட்டும், பரிசுத்தத்தை இவர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளட்டும், உம்முடைய சகலத்தையும் இவர்கள் இந்த காலை பொழுதுல ஒரு விசை மீட்டுக் கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஆசீர்வதிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பானவர்களே, இந்த காலை பொழுதுல நீங்கள் கடந்து போவதற்கு முன்பதாக கிறிஸ்து உங்களுக்கு தரிப்பித்த ஒவ்வொரு காரியத்தையும் 10 முறை நீங்கள் அறிக்கை பண்ணிவிட்டு கடந்து போங்க. உடைய வாழ்க்கையில தேவன் மிகப்பெரிய அற்புதத்தை செய்வார். அன்பானவர்களே, கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.